அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஜக்காத்து கொடுக்காமல் விடப்பட்ட முந்தைய ஆண்டுகளுக்கான பிராக்கெட்டில் சுமார் பத்தாண்டு ஜக்காத்தை நீங்கள் அறிந்தவுடன் கொடுக்க வேண்டும் என்று கூறினீர்கள். வட்டி தடை செய்யப்படும் போது இனி அப்பாஸ் அவர்களுக்கு வட்டி கொடுக்க தேவையில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை உதாரணமாக எடுத்துக்கொண்டு சட்டம் அறிந்த பிறகு கொடுக்க வேண்டிய ஜக்காத்தை கொடுத்து வந்தால் போதும் அல்லவா அப்படின்னு கேட்குறார். முகமதுங்கிறவர் கேட்குறார். அதை என்ன கேட்குறாருன்னு கேட்டால், ரசூல்லா வந்து வட்டியை வந்து தடை செய்கிறாங்க, ஹராமாக்குறாங்க. ஹராமாக்கும்போது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இன்று முதல் எல்லா வட்டியும் தடை செய்யப்படுது அப்படின்ட்டாங்க. இதுக்கு முன்னாடி உள்ள வட்டி வந்து உங்களுக்கு மன்னிக்கப்படுகிறது. ஒரு ஒரு ரிபல் ஜாஹிலியத்தி மௌலு, முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ் என்ன வருதுன்னு கேட்டால், ஒரு ரிபல் ஜாஹிலியத்தி மௌலுவன், அறியாமை காலத்தில் வாங்கிய வட்டிகள் எல்லாமே வந்து மௌலுன்னா தள்ளுபடி செய்யப்படுகிறது. ஆனால் அவ்வளோ ரிபன் அளவு ரி ரிபானா ரிபா அப்பாஸ் பின் அப்துல் முத்தலிப், எங்கள் குடும்பத்தில் அப்பாஸ் வட்டி வாங்கினவராக இருந்தார், அந்த வட்டியை வந்து முதல்ல நான் என்ன செய்கிறேன், தள்ளுபடி செய்கிறேன். ஃபைன்னஹு மௌலுவுன் குல்லுஹு, முற்றிலும் அது வந்து தள்ளுபடி செய்யப்படுது, அசல் மட்டும் கொடுத்தா போதும்ன்ற சொல்ல அறிவிக்கிறாங்க. இதை வச்சு அவங்க என்ன கேட்குறாங்கன்னு கேட்டால், ஒரு ஆள் வந்து பத்து வருஷமாக ஜக்காத்து கொடுக்கல, சட்டம் தெரியாது அவருக்கு. இப்போ தான் இது இஸ்லாமிய பற்று வந்து கொஞ்சம் முஸ்லீமாக சரியான முஸ்லீமாக வாழணும்னு விரும்புகிறார். இப்போ இதை பற்றி நம்மள்கிட்ட கேள்வி வரும்போது நம்ம சொல்லி இருந்தோம், இப்போ தான் நீங்கள் திருந்தினாலும் பத்து வருஷமாக கொடுக்கலங்கிற ஜக்காத்தை நீங்கள் கொடுக்கணும். பத்து வருஷமாக சம்பாரித்து ஒரு பத்து லட்ச ரூபா வச்சுருக்கிறீங்க, இன்றைக்கி தான் ஜக்காத்துடைய கடமை அறிஞ்சிருக்கிறீங்க. அப்போ இன்றைக்கி வர்றதுக்கு நீங்கள் கொடுக்கணும், இது வரைக்கும் சேர்த்து வச்சுக்கிறீங்கல்ல அதுக்கு நீங்கள் கொடுக்கணும்னு நான் சொல்லியிருந்தோம். இவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால், இன்றைக்கி தானே மார்க்கத்தை அறிஞ்சிக்கிறாரு, இன்னையிலேருந்து அமுல்படுத்த வேண்டியது தானே, முந்தினதுக்கெல்லாம் இது கொடுக்கணும், முந்தினதும் தள்ளுபடி பண்ணிட்டாங்களா ரசூல்லா வட்டியில். அந்த மாதிரி என்ன செய்யணும்னா, முந்தி உள்ளது இல்லாமல் பத்து வருஷம் ஜக்காத்து கொடுக்காத ஒருத்தர் வந்து இன்றைக்கி தான் ஜக்காத்தை பற்றி அறிந்து அல்லது இரையச்சம் வந்து கொடுக்க நினைத்தாரேயானால் இந்த வருஷத்துடைய வருமானத்துக்கு ஒரு கொடுத்து கொடுத்தா போதும் தானே, பத்து வருஷத்துடைய இது கொடுக்கணும், இந்த வட்டியிலேருந்து அப்படி வழங்கலாமேன்னு கேட்குறாங்க. அப்படி விளங்க இயலாது. ஏன்னு கேட்டால், வட்டியிலேயே என்ன உங்களுக்கு சொல்லப்படுதுன்னு கேட்டால், ஏ ஏற்கனவே உள்ள வட்டி தள்ளுபடி செய்யப்படுதுன்னு சொல்கிறது இருக்குல்ல, அதுக்கு என்ன என்ன அர்த்தம்னு கேட்டால், அந்த இனிமேல் நீங்கள் செலுத்த வேண்டிய வட்டி தான் தள்ளுபடி செய்யப்படும். ஏற்கனவே நீங்கள் வாங்கி இருந்தீங்கன்னு வைங்க, இந்த வட்டி தடை செய்வதற்கு முன்னாடி பல பேர்கிட்டையும் வட்டிக்கு பல லட்சங்களை வசூல் பண்ணியிருப்பீங்க, அதை வந்து தள்ளுபடி செய்ய திருப்பி கொடுக்கணுமா? அது நீங்களும் எடுத்துக்கலாம், வாங்கிட்டா. என்னைக்கு ஹராமாக்கப்படுதோ வட்டி, என்னைக்கு ஹராமாக்கப்படுதோ அந்த தேதியில் இருந்து என்ன செய்யக்கூடாதுன்னா நீங்கள் வந்து வட்டி வாங்கக்கூடாது. ஏற்கனவே வட்டி பேசி ஒப்பந்தம் பண்ணி வச்சுருக்கிறீங்க, ஒரு லட்ச ரூபா ஒரு ஆள் கொடுத்துருக்குறீங்க, அதுக்கு இவ்வளோ ரூபா வட்டின்னு பேசி வச்சுருக்கிறீங்க. அப்படி வச்சுருக்கும் பொழுது இன்றைக்கி வட்டி ஹராமாக்கப்படுதா, நீங்கள் அசலை தான் வா வாங்கணும்.
ஃபைன் துபுத்தும் பழக்கும் ரூ சம்பாதிக்கும், நீங்கள் திருந்தி கொண்டீர்களேயானால் மூலதனம் தான் உங்களுக்கு சொந்தம். அதாவது நீங்கள் எதை கடனாக கொடுத்தீங்களோ அதுதான் உங்களுக்கு சொந்தமே தவிர வட்டியை நீங்கள் வாங்கக்கூடாது. அப்போ வட்டிக்கு ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், என்னைக்கு அது வந்து ஹராமாக்கப்பட்டுச்சோ அந்த தேதிக்கு பிறகு வாங்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. அதை கொண்டாந்து இதில் நீங்கள் கம்பேர் பண்ண இயலாது. ஜக்காத் என்பது வந்து உங்களுக்கு ஏற்கனவே இஸ்லாத்துடைய சட்டம் இருக்குது, வஹி வந்து புதுசாக அந்த சட்டம் வரல. ஏற்கனவே ஜக்காத் நீங்கள் அறியாமல் இருந்திருக்கிறீங்க. ஜக்காத்து கொடுக்கணுங்கிற சட்டம் வந்து பத்து வருஷமாக ஜக்காத்து கொடுக்காதவருக்கு வந்து இன்றைக்கி தான் தெரியுதுன்னு சொன்னால் சட்டம் இன்றைக்கி தான் வருதுன்னு அர்த்தமா? ஏற்கனவே இருந்த சட்டம் அவருக்கு தெரியலன்னு அர்த்தமா? அவருக்கு தெரியலை. தெரியலை என்ற காரணத்திற்காகலாம் மார்க்கத்தில் சலுகை கொடுக்க முடியாது. இவருக்கு தெரியாமல் இருந்தால் கூட அல்லாஹ் வந்து ஜக்காத்தை கடமையாக்கின ஒரு விஷயம் வந்து முன்னரே உள்ள ஒரு விஷயம், அந்த விஷயத்தை அவர் கடைப்பிடிக்கலைன்னா என்ன செய்யணும்? அதை செஞ்சு தான் ஆகணும். பத்து வருஷம்னா பத்து அந்த காசு வேறு கையில் வச்சிருக்கிறார், காசுக்கு தானே ஜக்காத்து. பொருளாதார பத்து வருஷமாக சம்பாதிச்ச பணத்தை கையில் வச்சிருப்பார், அதுக்கு தான் அவர் கொடுக்கணும் அப்படின்னு.